நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். mamamaplai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, சென்னை குன்றத்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இருக்கிறோம். முன்னாடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொட்டி வச்சுருக்காங்க. காரிய தடை, திருமண தடைகள், தொழில் வளம் பெருக, கண் திருஷ்டி நீங்க கல் உப்பு வாங்கி இது மாதிரி மூணு வாட்டி சுற்றி அந்த முன்னாடி அந்த படிக்கட்டுக்கு முன்னாடி போய் கொட்டணும். அந்த மாப்பிள்ளை கொட்டுறாரு பாருங்க, அது மாதிரி கொட்டினீங்கன்னா எல்லாம் சரியாகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா, இந்த கோயில் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. அப்புறம் வந்து நாயக்க மன்னர்களால் சீரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், குன்றத்தூர் முருகன் கோயில்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே, அருமறை தேடிடும் கருணையங்கடலே, அருமறை தேடிடும் கருணையங்கடலே. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்.